அனைவருக்கும் வணக்கம். விதியை மாற்றும் வழிகள் அப்படிங்கிற ஒரு சீரியஸில் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சமாக, அதாவது பதினொன்றாம் இடத்துல உச்சமாகவும், அதுவும் ராகுவோடு சேர்ந்து உச்சமாகிறது, இல்லைன்னா எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ தொடர்பு கொள்கிறது, அல்லது ஏழாம் இடத்துலேருந்து சுபகிரகம் ஏதாவது தொடர்பு கொள்கிறது, இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க காசு பணம் சேர்க்குறது, நகை சேர்க்குறது, மேக்கப்பாக மேக்கப் அதிகமாக பண்ணுறது, தன்னை ஷோ ஆஃப் பண்ணுறதுல அதிகமாக தன்னை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்க பணம் இருந்துட்டால் ஓகே, பணம் இல்லாதவங்களுக்கு இப்படி ஒரு கிரகமைப்பு இருந்ததுன்னா நம்மக்கிட்ட அது இல்லையே, பணம் இல்லையே, நகை இல்லையே, ட்ரெஸ் இல்லையே, அழகாக இல்லையேன்னு சொல்லி தன்னைத்தானே வெறுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நகையை பற்றின, சொத்து பற்றின, அந்த அழகு பற்றின, மேக்கப்பை பற்றின ஒரு பேசிக்கான புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் ஆரம்பத்துலேருந்தே ஏற்படுத்தி மனிதனோட மனசை பற்றின, மனசு தான் உண்மையான அழகு அப்படிங்கிற புரிதலை எந்த வகையில் பாசிட்டிவாக ஏற்படுத்த முடியுமோ அந்த வகையில் ஏற்படுத்தணும் அப்படின்னா அவங்களோட விதி மாறும். ப்ராக்டிஸை கொண்டு வரணும், அவங்களுக்குள்ள ஆழமாக புரிய வைக்கணும். அது சுற்றி இருக்கவங்க கையில், கூட இருக்கவங்க கையில், ப்ளஸ் அவங்க கையிலையுமே இருக்குது. இப்படி பண்ணும்போது நிச்சயமாக விதி மாறும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்றோம்.